ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது தீவுத்திடலில் இருக்கிற நர்சரி கடையில் தான். இந்த கடையில் என்னென்ன செடிங்க விற்கிறாங்க, என்ன ப்ரைஸில் விற்கிறாங்கன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா சாமந்தி செடி. இது purple colour, white colour, red கலரில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே எல்லா செம்பருத்தி வகையும் இருக்குது. இது வந்து maroon colour, orange colour, yellow colour பாருங்கள் எவ்வளோ அழகாக பூத்துருக்கு. இந்த எல்லோ தான் நாங்கள் வாங்க போகிறோம். இதோட ரேட் வந்து வெறும் 120 ருபீஸ் தான். கனகாமரம் செடி. கனகாமரம் செடி வந்து பார்த்திங்கன்னா கிராமத்தில் தான் கிடைக்கும். ஆனால் பட் இங்கே வந்து சிட்டிக்குள்ளேயே இது விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து வெத்தலை செடி. நம்ம கடைக்கு தேடி போக வேணாம், நம்ம வீட்டிலேயே வளர்த்து நமக்கு வேணுன்றதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து கற்பூரவள்ளி இலை. பெரியவங்களுக்கு ஏதாவது கோல்டு சளி அதிகமாக பிடிச்சிருக்கு அப்படின்னா இதை நல்லா கசக்கி ரசம் மாதிரி வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா ஒன் டேலேயே இது சரியாயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த செடி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முல்லை மாதிரியே இருக்குது பூ. ஆனால் பட் முல்லை கிடையாது, முல்லை மாதிரியான ஷேப்பில் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது இந்த பூ. நிறைய பூக்களை வைக்குது. செடி நல்லா ஹைட்டாக வளரும்னு சொல்கிறாங்க. இந்த தீவுத்திடலில் இருக்கிற நர்சரி ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான எல்லா க்ரோட்டின்ஸும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கடையில் வந்து செடியோட ரேட் பார்த்திங்கன்னா 50 ருபீஸ்லேருந்து 500 ருபீஸ் வரைக்கும் தான் இது சேல் பண்ணுறாங்க. எல்லாமே வந்து ஆர்கானிக் மூலமாக இந்த செடி வளர்க்கப்பட்டு நல்லா உங்களுக்கு செடி எவ்வளோ அழகாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். நீங்கள் வெளியில் வாங்குறத விட இங்கே வந்து ரொம்ப கம்மி ரேட்டில் தான் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த கடையில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.